Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 1.3ல் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் கணங்களுக்கு ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு பி, ஏ மைனஸ் பி மற்றும் பி மைனஸ் ஏ காண்க. இங்கே நாலு விஷயம் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். இங்கே ஏ மற்றும் பி கணம் கொடுத்துருக்காங்க. ஓகே, முதல்ல ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஏ என்னவோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 2, 6, 10, 14, நடுவில் சேர்ப்பு. இனி பி என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 2, 5, 14, 16. ஓகே, சேர்ப்பு அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். நடுவில் சேர்ப்பு அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். ஆனால் எழுதுனதை திரும்ப திரும்ப எழுதிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிருங்க. 2, 6, 10, 14. இனி எழுதும்போது செக் பண்ணிட்டு எழுதணும். 2 அது எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. 5 எழுதலை, அதனால் எழுதிக்கலாம். 14 எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. 16 எழுதலை, அதனால் எழுதிக்கலாம். நடுவில் சேர்ப்பு அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். ஆனால் எழுதுனதை திரும்ப திரும்ப எழுதிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டு ரெண்டாவது இருக்கக்கூடியதை செக் பண்ணிட்டு எழுதணும். ஓகேங்களா? இதுதான் இதோட ஆன்சர். இனிமே ஏ வெட்டு பி, அதுக்கு முதல்ல ஏ என்னவோ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 2, 6, 10, 14, நடுவில் வெட்டு. இனி பி என்னவோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 2, 5, 14, 16. வெட்டு அப்படின்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை எழுதணும். இப்போ பாருங்க, 2 இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, அப்போ 2 எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து 6 இங்கே மட்டும் தான் இருக்கு, 10 இங்கே தான் இருக்கு, 14 இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, அப்போ 14 எழுதிக்கலாம். நடுவில் வெட்டு அப்படின்னாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை எழுதணும். இதுதான் இதோட ஆன்சர். இனி A minus B. Okay, first A எழுதிக்கலாம். 2, 6, 10, 14, நடுவில் மைனஸ். இனி அடுத்து என்னது இருக்கு? பி. பி கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே எடுத்து எழுதிருங்க. 2, 5, 14, 16. ஓகே, நடுவில் மைனஸ் அப்படின்னாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணுங்க. இங்கே 2 இருக்கு, இங்கே 2, இங்கே 14, இங்கே 14. கேன்சல் பண்ண பிறகு ஃபர்ஸ்ட் கணத்தில் பாக்கி என்னது இருக்கோ அதுதான் இதோட ஆன்சர். 6, 10. ஏ மைனஸ் பி அப்படின்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது பாக்கி இருக்கோ அதுதான் இதோட ஆன்சர். இனி என்ன கண்டுபிடிக்கணும்? பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஓகே, கொஸ்டின்ல பி என்ன கொடுத்துருக்காங்க? 2, 5, 14, 16, நடுவில் மைனஸ். ஏ கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? 2, 6, 10, 14. இப்போ சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணுங்க. 2, 2, 14, 14. இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் ஒன்ல என்னது இருக்கு? 5, 16. இதுதான் இதோட ஆன்சர். சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் இதையும் சால்வ் பண்ணிடலாம். முதல்ல ஏ சேர்ப்பு பி. ஓகே, ஏ என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படி எடுத்து எழுதிருங்க. A, B, C, E U. அடுத்த நடுவில் சேர்ப்பு. இனி பி, பி என்ன கொடுத்துருக்காங்களோ எழுதிக்கலாம். A E I O U. Okay, இப்போ பாருங்க, நடுவில் சேர்ப்பு, சேர்ப்புனாலே சேர்த்து எழுதணும். ஆனால் எழுதுனதை திரும்ப திரும்ப எழுதக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. A comma B comma C comma E comma U. இனி செக் பண்ணிட்டு எழுதுங்க. ஏ எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. இ அதுவும் எழுதியிருக்கோம். ஐ வந்து எழுதலை, நான் எழுதிக்கலாம். ஓ எழுதலை, எழுதிக்கலாம். யூ எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. இதுதான் ஏ சேர்ப்பு பி. இனிமே ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏ என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே எடுத்து எழுதிருங்க. A B C E U, நடுவில் வெட்டு. இனி பி, பி கொடுத்துருக்கதை எழுதிருங்க. A E I O U. Okay, வெட்டு அப்படின்னாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை எழுதணும். பாருங்க, இங்கேயும் ஏ இருக்கு, இங்கேயும் ஏ இருக்கு, அப்போ ஏ எழுதிக்கலாம். இனி அடுத்த இங்கே இ இருக்கு, இங்கே இ, அப்போ இ எழுதிக்கலாம். யூ வந்து இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, அப்போ யூ எழுதிக்கலாம். சரிங்களா? நடுவில் வெட்டு அப்படின்னா ரெண்டுலேயுமே பொதுவானது சேமானதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இனி என்ன கண்டுபிடிக்கணும்? A minus B. Okay, first A எழுதிருங்க. A comma B comma C comma E comma U, நடுவில் மைனஸ். இனி B, A E I O U. Okay, மைனஸ்னால என்ன பண்ணணும்? சேமாக இருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணுங்க. இங்கே ஏ, இங்கே ஏ, இங்கே இ, இங்கே இ, இங்கே யூ, இங்கே you. Okay, சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணிட்டோம். பாக்கி ஃபஸ்ட்டு கணத்தில் என்னது இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். B comma C, இதுதான் ஏ மைனஸ் பி. இனி பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் பி, அப்போ பி கொஸ்டின்ல என்ன கொடுத்துருந்தாங்க? A E I O U minus. இனி ஏ கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே எடுத்து எழுதிருங்க. A B C E U. Okay, மைனஸ்னாலே cancel பண்ணணும் சேமாக இருக்கக்கூடியதை. இங்கே ஏ, இங்கே ஏ, இங்கே இ, இங்கே இ, இங்கே யூ, இங்கே you. Okay, இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் கணத்தில் என்னது இருக்குது? ஐ ஓ. இதுதான் இதோட ஆன்சர், I comma ஓ. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன், இங்கே தந்திருக்கக்கூடிய ரெண்டுமே பட்டியல் முறையில் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் பட்டியல் முறையில் மாற்றலாம். ஓகேங்களா? X such that x belongs to capital N. Capital என்னன்னா இயல் எண். இயல் எண் வந்து 1ல இருந்தே தொடங்கும். அடுத்த x less than equal to 10. இங்கே அடியில் கோடு வந்திருக்கு, அப்போ 10 வந்த உடனே ஸ்டாப் பண்ணிடணும். ஓகே, 1க்கு அடுத்த 2 3 4 5 6 7 8 9 10, இதோட நிறுத்திடுங்க. கேபிட்டல் என் அப்படின்னா இயல் எண், இது 1ல இருந்தே தொடங்கும். அடுத்து இங்கே அடியில் கோடு வந்திருக்கு, அப்போ 10 வந்த உடனே ஸ்டாப் பண்ணிடணும். இனிமே பி கண்டுபிடிக்கலாம். பி is equal to இங்கே x such that x belongs to W. டபிள்யூனா முழு எண், முழு எண் வந்து 0லேருந்தே தொடங்கும். ஓகே, அடுத்த எக்ஸ் லெஸ் தென் 6. இங்கே அடியில் கோடு இல்லை, அப்போ 6 எடுத்துக்க கூடாது. 6க்கு முன்னாடி என்ன வரும்? 5. 5 வந்த உடனே நிறுத்திடணும். 0 அடுத்த 1 2 3 4 5.
அதாவது டபிள்யூனா முழு எண், முழு எண் வந்து 0லேருந்து தொடங்கும். அடுத்து இங்கே அடியில் கோடு இல்லை, அப்போ 6க்கு முன்னாடி என்ன வரும்? 5. 5 வந்த உடனே நிறுத்திடணும். ஓகே, இப்போ ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஏ எழுதிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. நடுவில் சேர்ப்பு. அடுத்து என்னதுக்கு பி. பி கண்டுபிடிச்சதை எழுதிக்கலாம். 0 1 2 3 4 5. ஓகேங்களா? இனிமே சேர்ப்பு அப்படின்னாலே ரெண்டையும் சேர்த்து எழுதிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 1, 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து செக் பண்ணிட்டு எழுதணும். 0 அது எழுதலாம், நல்லா எழுதிக்கலாம். அப்புறமாட்டு 1 எழுதியிருக்கோம், 2 எழுதியிருக்கோம், 3 எழுதியிருக்கோம், 4 எழுதியிருக்கோம், 5 எழுதியிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இவ்வளோ தான் வரும். இதுதான் இதோட ஆன்சர். இனி ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முதல்ல ஏ எழுதிக்கோங்க, நடுவில் வெட்டு. இனி அடுத்து என்னதுக்கு பி. பி அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகே, எழுதிட்டேன். நடுவில் வெட்டுனாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை எழுதணும். பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போ எழுதிக்கலாம். 1 2 இங்கே இருக்குது, அங்கே இருக்குது. அப்போ 2. 3 இங்கே இருக்குது, அங்கே இருக்குது. அடுத்த 4 இங்கே இருக்குது, அங்கே இருக்குது. அடுத்த 5 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இவ்வளோ தான் வரும். சரிங்களா? இதுக்கு பிறகு ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முதல்ல ஏ அப்படி எடுத்து எழுதிருங்க. எழுதிட்டேன். நடுவில் மைனஸ், அப்புறம் மட்டும் பி. பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ அதையும் அப்படி எடுத்து எழுதிக்கலாம். 0 1 2 3 4 5. ஓகே, மைனஸ் அப்படின்னால என்ன பண்ணணும்? கேன்சல் பண்ணணும். சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணுங்க. 1, அடுத்து 2 இருக்குது, 3 ரெண்டுலேயும் இருக்குது, 4 ரெண்டுலேயும் இருக்குது, 5 ரெண்டுலேயும் இருக்குது. இவ்வளோ தான் சேமாக இருக்கக்கூடியது. பாக்கி ஃபஸ்ட்டு ஒன்றில் என்னது இருக்கோ அதை எடுத்து எழுதிருங்க. 6 இருக்குது, 7 இருக்குது, 8 9 10. அதாவது மைனஸ்னாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒன்றில் பாக்கி என்னது இருக்கோ, கேன்சல் பண்ணாமல் பாக்கி என்னது இருக்கோ அதுதான் இதோட ஆன்சர். இனிமே பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பி என்னவோ அதை எழுதிருங்க. மைனஸ், நடுவில் மைனஸ், அடுத்த ஏயும் எழுதிருங்க. மைனஸ்னா சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணணும். 1 இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, ரெண்டும் சேமாக இருக்குது. 3 இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, 4 இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, 5 இங்கே இருக்குது, அங்கே இருக்குது. இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் ஒன்ல என்னது இருக்குது? 0 மட்டும்தான் இருக்குது. இதுதான் இதோட ஆன்சர். ஃபோர்த்து சப்டிவிஷன் இங்கே நம்மளுக்கு பட்டியல் முறையில் கொடுக்கல, ஃபர்ஸ்ட் பட்டியல் முறையில் மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு சொல் கொடுத்துக்கிட்டு இதோட எழுத்துக்களை கனமாக எழுத கேட்குறாங்க. அதாவது கம்மா போட்டு எழுதினாலே போதும். ஆனால் எழுதுனதை திரும்ப எழுதக்கூடாது. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏ எழுதிக்கலாம். முதல்ல என்னதுக்கு எம் எழுதிருங்க, அடுத்த கமா, அடுத்த ஏ, T H E. இனி செக் பண்ணுங்க. எம் எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. ஏயும் எழுதியிருக்கோம், அதனால எழுதக்கூடாது. டியும் எழுதியிருக்கோம், ஐ வந்து எழுதலை, எழுதாததை எழுதிக்கணும். அப்புறம் சி எழுதலை, எஸ்ஸும் எழுதலை. ஓகேங்களா? இதுதான் ஏ. இனி பி கண்டுபிடிக்கலாம். சேம் அதே மாதிரி தான். முதல்ல ஜி எழுதிருங்க, அடுத்த கமா. இனி இ ஓ எம். இனி பாருங்க, இ எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. டி எழுதலை, அதனால எழுதிக்கலாம். ஆரும் எழுதலை, அப்புறம் மட்டும் ஒய்யும் எழுதலை. இதுதான் பி. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கணும். முதல்ல ஏ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். M comma A comma T comma H comma E comma I comma C comma S. Okay, நடுவில் சேர்ப்பு. இனி பி, பி என்னவோ அதை எழுதிக்கலாம். G comma E comma O comma M comma T comma R comma Y. Okay, சேர்ப்புனா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க, அப்போ தான் easy. M comma A comma T comma H comma E comma I comma C comma S. இனி செக் பண்ணிட்டு எழுதுங்க. ஜி எழுதலை, நல்லா எழுதிக்கலாம். அப்புறம் இ அது எழுதியிருக்கோம், அதனால் எழுதக்கூடாது. ஓ எழுதலை, எழுதிக்கலாம். எம் எழுதியிருக்கோம், அப்போ எழுதாதுங்க. டி அதுவும் எழுதியிருக்கோம். ஆர் வந்து எழுதலை. அடுத்த ஒய்யும் எழுதலை. இதுதான் இதோட ஆன்சர். இனிமேல் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏ என்னவோ எழுதிருங்க, நடுவில் வெட்டு. அடுத்த பி என்ன எழுதியிருக்கோமோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகே, நடுவில் வெட்டு அப்படின்னாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை எழுதணும். இப்போ பாருங்க, இங்கே எம் இருக்கு, இங்கே எம் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் எம் எழுதிக்கலாம். அடுத்த டி இங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அப்போ டி. இனி இ இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ தான் சேமாக இருக்கக்கூடியது. வெட்டு அப்படின்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை எழுதணும். இனி ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, அப்போ ஏ என்னவோ எழுதிருங்க, நடுவில் மைனஸ். அடுத்த பியை எடுத்து எழுதிருங்க. ஓகே, மைனஸ் அப்படின்னாலே ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணணும். அப்போ இங்கே எம் இருக்கு, இங்கே எம். இனி இங்கேயும் டி இருக்கு, இங்கேயும் டி. அடுத்த இங்கே இ இருக்கு, இங்கே இ. ஓகே, சேமாக இருக்கக்கூடியது கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ பாக்கி ஃபர்ஸ்ட் ஒன்ல என்னது இருக்கோ அதுதான் இதோட ஆன்சர். ஏ இருக்கு, ஹெச் இருக்கு, ஐ இருக்கு, சி இருக்கு, எஸ் இருக்கு. ஓகேங்களா? மைனஸ்னா ரெண்டுலேயும் சேமாக இருக்கக்கூடியதை கேன்சல் பண்ணிக்கிட்டு பாக்கி ஃபர்ஸ்ட் ஒன்ல கேன்சல் பண்ணாமல் என்னது இருக்கோ அதுதான் இதோட ஆன்சர். இனி வந்து பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பி எழுதிருங்க, அடுத்த நடுவில் மைனஸ் ஏ, அடுத்த ஏ எழுதிருங்க. ஓகே, மைனஸ் ஃபர்ஸ்ட் சேமாக இருக்கிறத கேன்சல் பண்ணலாம். இங்கே இ இருக்கு, அங்கே இ, இங்கே எம், இங்கே எம், அடுத்து இங்கே டி, அங்கே டி. பாக்கி ஃபர்ஸ்ட் ஒன்ல என்னது இருக்கோ எழுதிருங்க. G comma O comma R comma Y. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.